நான் தமிழன் தானே, தமிழ் உலகத்துக்கு கொடுக்குறோம், தமிழன் உலகத்துக்கு தரணும், நம் தமிழுக்கு மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ நம்மளுடைய மூளையை வந்து உலகமே யூஸ் பண்ணுறது மாதிரி இருந்தால் தான் தமிழ் பாப்புலர் ஆகும். வழக்கமாக நம்ம சினிமான்னு பார்த்தா ஒரு ரெக்டாங்குலர் ஃப்ரேமில் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு. லைக் நான் 13 வயசுலேருந்து படம் பார்த்துட்டு இருக்கேன் இல்லையா, தமிழ் படம், அப்புறம் ஜேம்ஸ் பாண்ட் படம், அந்த படம், இந்த படம், ஏன் இதுலேயே இருக்குது, ஒன்றுமே மாறல, வெறும் ஆடியோ விஷுவல் அவ்வளோதான் இருக்குது. இதில் இன்னும் ஏன் அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணல, இந்த ஃபார்மேட்டை ஏன் உடைக்கலன்ற மாதிரி யோசிச்ச போது ஒரு தேட்டர் கட்டலான்னு ஆசைப்பட்டேன். இந்த தேட்டரில் வந்து straight projection, side projection, ground projection, up projection. So ஒரு ஃபாரஸ்ட் போனால் இப்போ ஸ்பியரில் பண்ணியிருக்காங்கல்ல, அதை வந்து அப்போ பண்ணணும்னு நினச்சேன், லைக் 2015. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, some people from Apple and from other Microsoft, robotics work பண்ணாங்க. So we met at my house in LA. பேசிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பண்ணலாம், ரொம்ப ஈஸி தான், but you have to have multiple camera shoot. முடித்தோம். அதுக்குள்ளே விஆர் வந்துச்சு. விஆர் வந்தோடனே அந்த டிவைஸில் போடும்போது I was stunned by what you can achieve, the proximity அந்த இம்மர்சிவிட்டி ஆன் it. பண்ணும்போது இந்த ஸ்டோரி பண்ணலாமா சொல்லிட்டு அப்போது என்னோட எக்ஸ் ஒய்ஃப் கிட்ட ஜஸ்ட் டிஸ்கஸிங் அப்படி தமாஷா ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இன்டெல் செட் வீல் சப்போர்ட்டட் அவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் சரி ஒரு ப்ரீவியஸ் பண்ணலாம், ப்ரீவியஸில் வந்து முதல் ஃபின்லாண்டில் பண்ணலாமா, பாரிஸில் பண்ணலாமா, அது மாதிரி யோசிச்சு யோசிச்சு கடைசியில் சார் ரோமில் பண்ணலாம். ஏன்னா ஒரு ஃப்ரெண்டு கிடச்சார், அவர் வந்து ப்ரொடக்ஷன் ஒரு producer. So we asked yeah I can do arrange சொன்னால் அவர் வந்து சொன்ன உடனே then we went for recce போயிட்டு then we signed up with French actress. அது முடிச்சுட்டு ஷூட் பண்ண போகிறோம். இல்லை, ஏன் கவலைப்படலைன்னா நான் வந்து எப்பவுமே நான் தான் ஃபஸ்ட்டு ரசிகன், நான் தான் முதல் பையர்ன்ற மாதிரி யோசிப்பேன். எனக்கு மியூசிக் அப்படி தான், இந்த பாட்டை எவன் கேட்க போகிறான் ரேடியோவில் போட்டு அப்படி யோசிப்பேன். லைக் இந்த பாட்டு வரும்போது எல்லாம் தனியாக தலை நிற்குமா லைக் அது மாதிரி யோசிக்கும் போது தான் நம்ம வந்து புது விஷயம் பண்ண முடியும். We have to become the customer if you have a shop, கஸ்டமரோட மாதிரி. So we have to become that first. எப்படி ஒரு சமையல்காரன் வந்து ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு அது நல்லா இருக்கு எல்லாரும் பிடிக்கும்னு சொல்லி கொடுக்குற மாதிரி, you know it's same thing. அது மாதிரி பண்ணும்போது இந்த கொஷின்ஸ் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிக்கல, இல்லை இல்லை நல்லா இருக்கு, இல்லை எனக்கு பிடிக்கல மாற்றுங்க, அது மாதிரி I was very very I said நம்ம வந்து பர்ஃபெக்ட் பண்ணலன்னா நம்மளுடைய மானமே போயிடும். நம்ம கம்பெனியில் வந்து you should be 10 times better than what is coming. அது யங்கர் ஆர்டிஸ்டில் அவங்களுக்குலாம் அந்த லக்கேஜே கிடையாது, அவங்க சினிமாலேயே ஒர்க் பண்ணதில்லை. அவங்க நான் வந்து அவங்க எனக்கு மேலே எக்ஸ்ட்ரானரி பண்ணிட்டு எப்படிப்பா இருக்கேன், சுமாராக இருக்குன்னு பார்த்தா என்ன பயங்கரமாக இருக்கு, ஏன் சுமாராக இருக்கு, இல்லை எனக்கு இன்னும் பெட்டராக இருக்கும்னு தோணும், சரி நீ தான் கரெக்ட் எனக்கு, இந்த மாதிரி அது மாதிரி டீம்ஸ் ஆக்சுவலி.
அது அறிவியலில் வந்து கலையை மாற்றின விஷயம் அதுதான் இல்லை. ப்ரஷ்ன்றது வந்து பல விஷயம் வச்சு பண்ணுறோம், அதில் இருக்கிற பெயிண்டிங் தான் important. Brush is just a tool. அதே மாதிரி technology is just a tool. கலைப்படைப்புன்னா என்னது? நம்ம ஹியூமன் எமோஷனை வந்து அதை ட்ரிகர் பண்ணால் ஏற்கனவே பார்த்ததை விட இது வேறு மாதிரி நம்மளை எப்படி செடியூஸ் பண்ணுறது <laughs> in a way. And because இது பார்க்கும்போது you Khan do Twitter பார்க்க முடியாது, ரீல்ஸ் பார்க்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. You given yourself to me. So என்னோடய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அவங்கள வந்து இதை போட வச்ச ஹெச்எம்டி போட்ட உடனே அவங்கள வந்து போர் அடிக்காமல் அவங்கள I'm filling them with emotion and art and music and everything together. So ஒரு ஓப்பன் மைண்டோட போகணும். இந்த மாதிரி படம் இருக்கும், அந்த மாதிரி படம் இருக்க மாதிரி நினைக்காம ஒரு ஓப்பன் மைண்டோட போகும்போது then you will understand that there is no precedent for this movie. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி படம் வந்தது இல்லை, இந்த மாதிரி ஸ்டைல் வந்தது இல்லை. இது ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை அவங்க அம்மா அப்பாவாக கொண்டுடுவாங்க யாரும். அது வந்து ஒரு லாண்ட்ரி பேஸ்கெட்டில் இருக்கும். அந்த 3 பேரோட சென்ட் மட்டும் அது மோரும் வந்துட்டு அதே அந்த அது ஒரு பொண்ணாக வளருது, வளர்ந்த உடனே அது பழி வாங்குறது தான். Simple story. But அதை எப்படி பண்ணியிருக்கோம், உங்களை எங்கெங்கெல்லாம் கொண்டு போகிறோம், அதுதான். இது ஒரு பேரலல் என்டர்டெயின்மெண்ட் சொல்லலாம். இன்னும் இதுக்கு வந்து நீங்கள் அம்பாசிடர் ஆகிட்டு இது சப்போஸ் ஒரு காலத்தில் ரொம்ப பெரிய விஷயமா ஆகலாம் எங்கள் கம்பெனி, ஆனால் நீங்களும் ஒரு காரணம், அதுக்கு நான் நன்றி செலுத்துவேன். நான் தமிழன் தானே, தமிழ் உலகத்துக்கு கொடுக்குறோம், தமிழன் உலகத்துக்கு தரணும், தமிழருக்கு மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ நம்மளுடைய மூளையை வந்து உலகமே யூஸ் பண்ணுறது மாதிரி இருந்தால் தான் தமிழ் பாப்புலர் ஆகும். அப்போது ஒரு லாட்டின் அமெரிக்கனோ ஒரு அமெரிக்கனோ யார் பண்ணது கேட்டால் ஒரு தமிழன் இல்லை. இப்போ நம்ம தமிழை கொடுத்தா அவங்க எடுத்துப்பாங்களா? இல்லை. ஸோ அது மாதிரி ஒரு கொக்கி போடலாம் இல்லையா? நம்மளோட ஒர்க் வந்து பேசி தமிழ் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் தான் தமிழ் போடலாம்.